கடந்த ஒரு வாரமாக தமிழ்நாட்டையே உலுக்கிய ajithkumar lockup மரணம் குறித்த வழக்கில் புகார் கொடுத்த நிகிதா பற்றி பரபரப்பான தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. காவலாளி ajithkumar கொலை விஷயத்தில் நகைகளை காணவில்லை என புகார் கொடுத்த நிகிதா மருத்துவர் என தகவல் வெளியானது. இன்னொரு பக்கம் நிகிதாவின் உறவினர் ஒருவர் IAS அதிகாரி என்கின்ற தகவலும் சொல்லப்பட்டது. அதேபோல நிகிதாவின் உறவினர் ஒரு காவல்துறை உயர் அதிகாரி, அவர்தான் எஸ்பிக்கு தெரியாமல் டிஎஸ்பிக்கு தொடர்பு கொண்டு அஜித்குமாரை விசாரிக்க அழுத்தம் கொடுத்தார். இதன் அடிப்படையில் தான் திருப்புவனம் போலீசார் அஜித்தை கடுமையாக விசாரித்தனர் என்கின்ற தகவலும் வெளியானது. ஆனால் தற்போது இவை அனைத்தையுமே நிகிதா அப்படியே மறுத்துள்ளார். நிகிதா அளித்த பேட்டியில் தாம் டாக்டர் அல்ல, முனைவர் பட்டம் பெற்றவர், கல்லூரி ஒன்றில் பேராசிரியராக பணிபுரிகிறேன், எனக்கு எந்த ஒரு உயர் அதிகாரியுமே தெரியாது, திருமங்கலத்தில் எங்கள் வீட்டில் ஹால் கட்டுவதற்காக 2 ஆண்டுகளுக்கு முன்னர் திருப்பரங்குன்றம் திமுக ஒன்றிய செயலாளர் பெரியசாமியின் மகன் மூவேந்திரன் என்பவரிடம் நாங்கள் தான் ரூபாய் 2 லட்சம் கொடுத்து ஏமாந்திருக்கிறோம். இந்த மோசடி பற்றி CM செல்லுக்கும் புகார் கொடுத்தோம், துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலினுக்கும் புகார் கொடுத்தோம், எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் நிகிதா குறித்த அதிர்ச்சியான தகவல் வெளியான வண்ணமே உள்ளன. அதாவது மதுரையைச் சேர்ந்த வினோத் என்பவரும் நிகிதாவிடம் பணம் கொடுத்து ஏமாந்தது பற்றி ஊடகங்களுக்கு பேட்டியளித்துள்ளார். அந்த பேட்டியில், எங்கள் மாமா தெய்வத்தின் மாணவிதான் இந்த நிகிதா, எனக்கு VAO வேலை வாங்கி தருவதாக கூறி 8 லட்சம் பணம் கேட்டார் நிகிதா. நாங்கள் நிலப்பத்திரத்தை அடமானம் வைத்து பணத்தை ரெடி செய்து நிகிதாவிடம் கொடுத்தோம். அப்போது நாங்கள் கொடுத்த ரூபாய் 8 லட்சத்தில் இருந்த 100 ரூபாய் நோட்டுகளை வாங்க முடியாது என மறுத்தார் நிகிதா. தமக்கு ரூபாய் 500 நோட்டுகளாக வேண்டும் என்றும் நிகிதா அடம் பிடித்தார். இதனால் வேறு வழியே இல்லாமல் பெரும் போராட்டத்திற்கு பின்னர் நிகிதா கேட்டபடியே 500 ரூபாய் நோட்டுகளாக மாற்றி மொத்தம் 8 லட்சம் பணம் கொடுத்தோம். ஆனால் எங்களுக்கு வேலையும் கிடைக்கவில்லை, நாங்கள் கொடுத்த பணமும் கிடைக்கவில்லை. இதனால் அன்று எஸ்பியாக இருந்த அஸ்ரா கார்க்கிடம் புகார் கொடுத்தோம். இந்த புகாரின் அடிப்படையில் நிகிதாவை எங்கள் கண் முன்னர் தான் போலீசார் அழைத்துச் சென்றனர். ஆனால் நிகிதா மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்று நிகிதா ஜாலியாக இருக்கிறார். ரூபாய் 8 லட்சம் பணத்தை கொடுத்து ஏமாந்த நாங்கள் தான் பரிதாபமாக நிற்கிறோம் என தெரிவித்துள்ளார். இதன் மூலம் நிகிதாவுக்கு உதவி புரிவது யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. எந்த தவறு செய்தாலும் தப்பிக்கிறார் என்றால் கட்டாயம் அரசியல் தலையீடு உள்ளது என்றும் அஜித் வழக்கில் திமுக தான் நிர்வாகி சேங்கை ராமனை காப்பாற்ற சதி செய்கிறது என பிரபல யூடியூபர் Maridhas பரபரப்பு குற்றச்சாட்டு வைத்தார். அதேபோல பிரபல யூடியூபர் savukkushankar அஜித் வழக்கில் முக்கிய டிஜிபி ஒருவருக்கு தொடர்பு இருப்பதாகவும் குற்றச்சாட்டை வைத்துள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.